ஓம் ஸ்ரீகாந்தத்ருகினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நம.
உபாசகன் என்பவன் யார்?
உபாசகன் அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்குறா. அவ கேட்குற வார்த்தையிலேயே அதுக்கு அதில் பொருள் இருக்கு. உப ஆசன் அப்படின்னா இறைவனின் அருகாமையில் இருத்தல் என்பது பொருள். இப்போ உபாசகன் அப்படிங்கிறவாளுக்கும் சாமான்யமாக உள்ளவாளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமான்யமாக உள்ளவா வந்து பலனை பெறலாம், பெறாமலும் இருக்கலாம். அந்த அந்த பலன் அவளை வந்து அடையலாம், அடையாமலும் இருக்கலாம். ஆனால் உபாசகன் அப்படின்னு எடுத்துட்டா அந்த பலனை அடைந்தே தீர்வார்கள், அது அவளை போய் சேர்ந்தே தீரும். இந்த உபாசகன் இந்த சொல்ல வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட வலைக்குள்ள கட்டுப்படுத்தி இதுக்கு இதான் இலக்கணம்னு சொல்லிட முடியாது. பொதுவில் நடந்திருக்கிறத செவி வழி செய்திகளை கொண்டு சொல்ற போது மூன்று விதமான உபாசகர்கள் சொல்லப்படுகிறார்கள். தெய்வத்தால் ஆட்கொள்ளப்பட்டவன். அந்த காலத்துலலாம் ஆவேசுவாதம்னு சொல்லுவா. சாமி வந்து குறி சொல்லும், சாதாரண மனுஷன் மேலே ஏறி சொல்லும். அந்த மனிதன் வந்து உயிரோட இருக்கிற வரைக்கும், ஒரு மனிதனுக்கு ஒரு சாமி வந்துடுத்து பூஜை பண்ணும்போது அப்படின்னா அவன் எப்போ பூஜை பண்ணாலும் அவனுக்கு உண்டே தான் சாமி வரும், மற்றவளுக்கு வராது. அதனால அவனுடைய உடலை இறைவன் வந்து செல்கின்ற இடமாக அங்கீகரித்திருக்கிறான். அதை உபாசகன் அப்படின்னு அந்த மனிதனை சொல்ற வழக்கம். அது தெய்வத்தால் தெரிவு செய்யப்பட்டன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பின்னாடி அந்த உபாசகங்கிற சொல்லு யாருக்கு சொன்னா அப்படின்னா, யார் இருபத்தி நாலு மணி நேரமும் சாமியவே நினைச்சுண்டு சாமி காரியமாவே பண்ணிண்டு அதையே சிந்திச்சுட்டு இருக்காளோ அவளை உபாசகன்னு சொல்ல ஆரம்பிச்சா. இது அந்த காலத்துல எப்படின்னு கேட்டீங்கன்னா, சன்னியாசிகளுக்கு கூடவே இருந்து தொண்டு பண்றாளோ இல்லையோ, இருபத்தி நாலு மணி நேரமும் அவளுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து போனோம், அவளை தான் அந்த உபாசகன்கிற வார்த்தையே பயன்படுத்தியிருக்கா. அவள் பக்கத்துல இருந்துகிட்டே இருப்பா, அந்த சன்னியாசி பக்கத்துல இருந்துகிட்டே இருப்பா.
ராஜா பக்கத்துல பார்ஷர்கதர்கள்னு சொல்லுவா. ஒரு நாலு பேர் இருந்துகிட்டே இருப்பா அவனுடைய கட்டளை நிறைவேற்றி கொள்வதற்கு. அந்த மாதிரி ஒரு சன்னியாசியை சுற்றி அந்த தேவதை அனுகிரகத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு, அந்த சன்னியாசியை பார்த்துக்கிறதுக்கு கூடவே இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை தொண்டு செய்யக்கூடியவர்களை உபாசகன் அப்படின்னு வார்த்தையால் பயன்படுத்தியிருக்கான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த உபாசகன்கிற சொல்லு குரு சிஷ்யனா ஒரு மடம்னு சொல்லுவா, அந்த மாதிரி எடுத்துப்பா. இல்லைன்னா வீட்டில் பாரம்பரியமாக குரு வீடுன்னு சொல்லுவா. அதாவது ஒரு மூணு தலைமுறை நாலு தலைமுறை ஒரு ஊருக்கே அவள் குருவாக இருப்பாள். எந்த விஷயமா இருந்தாலும் அவள்கிட்ட போய் கேட்பா. நாலு நட்சத்திரம் பார்க்கறது, நல்லது கெட்டது பார்க்கறது, ஒரு ஆபத்தில் போய் சொல்லி அதை நிவர்த்தி பண்ணிக்கிறது, அந்த மாதிரி ஒரு வீடு இருக்கும். அதை பரம்பரையாகவே அந்த விஷயத்த சொல்லுவாள். அவள் ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு தேவதை வச்சுருப்பா. அந்த தேவதையை ஒரு மந்திரத்தினால உபாசனை பண்ணியிருப்பா. அந்த மந்திரத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லிகிட்டே வருவாள் பரம்பரையாகவே. அதில் மூணு தலைமுறையை தாண்டி ஒரே தேவதை ஒரு வீட்டில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவ அந்த தலைமுறை உள்ள வீட்டை உபாசனை வீடு அப்படின்னு சொல்கிற வழக்கம். உபாசனை என்பது ஒரு மந்திரத்தை அடுத்த தலைமுறையினர் மூலமாக. இப்போ வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. முதல் சன்னிதானம், இப்போ நான் வேற எந்த நோக்கத்துலையும் இதை சொல்லலை, உபாசனைனா என்னங்கிறதுக்கு சொல்கிறேன். குரு முதல்வர்னு சொல்லுவாங்க, ஞானசம்பந்த மூர்த்தி, ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மதுரையில் இருந்தார். அவர் ஒரு உபாசனா மூர்த்தியை வச்சுட்டு இருக்கார். அந்த உபாசனா லிங்கத்தை தான் இப்போ வரக்கூடிய சன்னிதானமும் பூஜை பண்ணியாகும். ஆதிசங்கரர் என்ன ஒரு மூர்த்தம் அஞ்சு லிங்கத்தை வாங்கி பூஜை பண்ணியிருக்கார், அதை பூஜை பண்ணின்னு வர்றார். அப்போ உபாசனை மூர்த்தின்னு சொல்லுவா, இல்லைன்னா உபாசனை மந்திரம்னு சொல்லுவா. ஒன்று ஆதிசங்கரர் கும்பிட்ட சாமியை நம்ம கும்பிடுறது. அந்த மாதிரி எதிகள் அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணினவா, அவளுக்கு சாமியே அனுகிரகம் பண்ணியிருக்கோம் அந்த லிங்கத்தை பண்ண சொல்லி. அதனால் உபாசனா மூர்த்தி, அப்படி இல்லைன்னா உபாசனை மந்திரம். அந்த மந்திரங்களை பின்பற்றி அடுத்தடுத்த ஒரே மந்திரத்தை ஜெபம் பண்ணுவா, எத்தனை தலைமுறை இருந்தாலும். அவளுக்கு உபாசகர்கள் அப்படின்னு பேர். அதே மாதிரி ஒரு சில சமயத்துல உபாசகன் அப்படிங்கிற வார்த்தையை யாருக்கு பயன்படுத்துறா அப்படின்னா, ஞானம் வந்த முதல் மனிதனை ஞானம் வந்த பிறகு முதலில் பார்க்கும் ஒரு இல்லறத்தானை உபாசகன்னு சொல்ற வழக்கம். ஒரு மனிதனுக்கு ஞானம் வருது, அவனுக்கு ஏதோ அனுகிரகம், அவனை முதல் முதல்ல பார்த்தான் அப்படின்னா ஒரு இல்லறத்தான் அப்படின்னா அவனுக்கு உபாசகன்னு பேர். இந்த மாதிரி உபாசகன்கிற வார்த்தை, உபாசனை அப்படிங்கிற வார்த்தை வெவ்வேறு பொருள்களில் அப்படியே காலந்தோறும் மாறுபட்டு வந்து கொண்டிருந்தது. எது எப்படியாக இருந்தாலும் உபாசனை என்பது தேவதையோடு சொல்லுகிற ஒரு மானுட பண்பு, ஒரு மானுட இனத்தை சார்ந்தவர்கள் தேவதைகளோடு வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொடர்பை சொல்லுகிறது இந்த உபாசனை அப்படின்னா அது மிகையா இருக்கு.
ஏன்னா மந்திரத்தினாலேயோ இல்லை மூர்த்தினாலேயோ இல்லை குரு உபதேசத்தினாலேயோ ஏதோ ஒன்றை நம்ம ஒரு கொள்கையை பின்பற்றி அதிலிருந்து வழுவாதவர்களாக நாம் இருக்கின்றோம், ஒரு கொள்கையை பின்பற்றுபவர்களாக இருக்கின்றோம். அப்படிப்பட்டவர்களைத்தான் உபாசகர்கள் என்று கூறுகிற வழக்கம் இருக்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.